தொடர்ச்சியாக இலங்கையிலே நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகிய விடயத்தை வலியுறுத்தி வருது, பொறுப்புக்கூறல், அக்கௌண்டபிலிட்டியை. ஆனால் பத்து வருடங்கள் யுத்தம் நிறைவடைந்து நகர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இலங்கையிலே ஒழுங்கான முறையிலே பொறுப்புக்கூறல், அக்கௌண்டபிலிட்டி இடம்பெறவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த விடயத்திலே பொறுப்புக்கூறல் என்பது ஒரு ஜனநாயக சமூகம் முன் சமூகம் முன்கொண்டு செல்வதற்கு, முன்னெடுத்து செல்வதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இப்போ நான் வந்து எந்த கருத்துலேருந்து சொல்ல முடியாது, எனக்கு இன்ஃபர்மேஷன் வேறு மாதிரி வரும். ஆனால் நான் கதைச்ச பெண்கள் சொல்கிறது என்னென்றால் ஒரு டிரான்ஸ்பேரன்சி இல்லை. அரசியலில் நிற்கிற அரசியல்வாதிகள் வந்து டீட்டெயிலாக சொல்லணும். இப்போ வர்ற நாலஞ்சு வருஷத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு டீட்டெயிலாக சொல்லணும். அந்த வருஷம் முடிஞ்ச பிறகு, அந்த நாலஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு அவங்க டீட்டெயிலாக சொல்லணும் எது செய்யப்பட்டது எது செய்யப்படலைன்று. அதை டீட்டெயிலாக சொன்னாதான் நாங்கள் டீட்டெயிலாக சொல்லலாம் எது செய்யப்பட்டது செய்யப்படலைன்று. இன்றைக்கு நாங்கள் இப்படி ஓவரால், அதாவது பொதுவாக கதைச்சால் என்னென்று நாலஞ்சு வருஷத்தால் நாங்கள் சொல்லலாம் இது செய்யப்பட்டது செய்யப்படலைன்னு சொல்ல முடியாதல்ல. அப்போ அது ஒரு ஐடியா. இங்கே சில பேர் உள்ளூர் மாநகர சபையில் சில தமிழ் மேயர் மாதிரி செய்கிறீங்க ஏற்கனவே, அதே மாதிரி நேஷ்னல் லெவல்லையும் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் பொறுப்பு கூறல் என்று கூற வந்தது குறிப்பாக இந்த யுத்தத்தின் இறுதி பகுதியிலே இடம்பெற்ற அந்த யுத்த குற்றங்கள் தொடர்பிலே.
ஆ ஓ ம் இப்போ யுத் யுத்தம் முடிஞ்ச பிறகு யுத்தத்தை வந்து விசாரணை செய்யவில்லை. அது முதல் நடக்கணும். அது நடந்த பிறகுதான் நாங்கள் அக்கௌண்டபிலிட்டி, அதாவது பொறுப்பு கூறலாம்.
பொறுப்பு கூறல்.
ஏனென்றால் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் விரலை காட்டின்னு இருக்க முடியாது இல்லையா, அது பிள்ளையாயிரும். இன்வெஸ்டிகேட் பண்ணணும், வெளியே இருந்து வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதுக்கு பிறகு நாங்கள் பொறுப்பு வைக்கணும்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் திகதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.